ஏப்ரல் 10, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வணிக பதட்டங்கள் அதிகரிப்பதால் தங்கம் 2% ஏற்றம். அக்டோபர் 2023க்குப் பிறகு சிறந்த நாளாக அமைந்தது. அமெரிக்க சீன வணிக பதட்டங்கள் அதிகரித்ததால் பாதுகாப்பு முதலீட்டு வாங்குதல்கள் அதிகரித்ததைத் தொடர்ந்து புதன்கிழமை தங்கம் 2க்கும் அதிகமாக உயர்ந்தது. இது 2023 அக்டோபருக்குப் பிறகு மிகப்பெரிய ஒருநாள் ஏற்றமாகும். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகளை மேலும் உயர்த்தும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் முடிவைத் தொடர்ந்து இந்த ஏற்றம் ஏற்பட்டது. இது புவியியல் அரசியல் நிச்சயமற்றத்தை அதிகரித்து பாதுகாப்பு சொத்துக்களுக்கான தேவையை ஊக்குவித்தது. தொழில்நுட்ப ரீதியாக இன்றைய OP 3082 என குறிக்கப்பட்டுள்ளது, MLP 3032 என உள்ளது. இந்த விலைமதிப்புள்ள உலோகம் க்கு மேலே இருக்கும் வரை மற்றும் பாய்வோட் 1 3052 இல் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. விலை நடவடிக்கை ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையுடன் பொருந்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் ஏற்ற வேகம் அருகிலுள்ள அப்சைடு KCP 3115 வரை நீட்டிக்கப்படலாம். இருப்பினும் எந்த பின்வாங்கலும் பாய்வோட் 1 இல் உடனடி ஆதரவை காணலாம். குறிப்பாக KSI சிவப்பு நிறத்திலும் KCX கருப்பு நிறத்திலும் இருக்கும்போது இந்த மாதிரி நிறுவன வீரர்கள் வலுவில் லாபத்தை எடுத்துக் கொண்டிருக்கலாம், அதே நேரத்தில் சில்லறை பாய்வு ராலியை தொடர்ந்திருக்கலாம் என்பதை குறிக்கிறது. வணிகர்கள் KCL 3037 ஐயும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது நேற்று இரவு ஏற்றத்தை நிலைநிறுத்துவதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு முக்கிய தொழில்நுட்ப மட்டமாகும். தகவல் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.